Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசத்தலான வின்னிங் கொடுத்துருந்தோம். ஒரு அருமையான மெத்தேடு. நம்ம ரெண்டாம் நம்பர் தான் ஏ போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் வந்து செம்மையாக விழுந்துச்சு. அதே மாதிரி நமக்கு சி போர்டில் தான் நமக்கு வந்து ஒன்பதாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதுவும் நமக்கு அருமையான வின்னிங் வந்துச்சு. ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக எதுக்காக கொடுக்குறோன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஓரளவுக்காச்சும் வின்னிங் எடுக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம கொடுத்த நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்பெஷலாக வந்து நம்ம என்ன சொன்னோம்னா இங்கே வந்து பாருங்கள், இந்த நம்பர் தான் நமக்கு எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தாங்க. பாருங்கள், 0 1 2 இந்த மூணு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். இந்த மூணு நம்பர் அப்படியே வந்துருச்சு பாருங்கள். அதே மெத்தடை பயன்படுத்தி நமக்கு அப்படியே கொடுத்துட்டாங்க. அருமையான மெத்தடு, சரிங்களா? இதில் தான் நமக்கு ஏ போர்டு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 0 நேற்று வந்து முந்தா நாள் கொடுத்தோம், 0 வந்து நம்ம கொடுத்தோம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு அதே மாதிரி வந்துச்சு. நேற்று ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. இன்றைக்கி வந்து ரெண்டாம் நம்பர் சூப்பராக வந்துச்சு. மேபி நாளைக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாமா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல வேறு ஏதாவது நம்பர் வருமா அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்தலாம். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் அந்த இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய உங்களுக்கு ட்விஸ்ட்டு நிறைய ட்விஸ்ட் இருக்குது. அதில் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது, சரிங்களா? அதை ட்ரை பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நமக்கு வந்து விழுந்துருக்குங்கிறத உண்மையான மேட்ரு, சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு ட்விஸ்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, நேற்றே மாதிரியே மறுபடியும் நமக்கு இங்கே ஒரு 0 கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. அது நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். 8க்கு கீழே 0 கொண்டாந்து கொடுத்துட்டாங்களா? அதை வச்சு பார்க்கும்போது மேபி ஒரு வேளை நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப டவுட்டில் இருக்குது. அந்த நம்பர் நாளைக்கும் கட்டாயமாக வந்து தீரும், வந்தே தீரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பராகவும் நான் இருக்குது. அதையும் நம்ம சேர்த்தா நம்ம உங்களுக்கு இன்றைக்கி இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குன்னு கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ஆம் தேதி இல்லையா? 7ஆம் தேதி வந்து நமக்கு வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனி ட்ரா இருக்குது, சரிங்களா? இப்போ 418வது குழுக்கள். அதை பேச வச்சு நமக்கு என்ன மாதிரி ஆடலாம், ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கலாங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பேஸ்டாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் ஆடலாம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ட்ரை உங்களுக்கு பம்பர்லேயே வந்து பெண்டிங் நம்பர் ஆடிருந்தாங்க. அதே மாதிரி இதுலேயும் ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து 0 பி நேற்று வந்துருச்சு. அதனால் 0 பி போர்டில் வந்து 15, சி போர்டில் வந்து ஒரு 31. இதெல்லாம் ஒவ்வொரு நாள் சேர்த்தினா 32. அதே மாதிரி இதில் 16ன்னு ஒரு அவ்வளோதான், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் திரும்ப வந்துச்சு. இதில் ஒரு 0, இது ஒரு 20, இது ஒரு 1, அவ்வளோதான். இது மாதிரி கொஞ்சம் சேர்த்து சேர்த்து போட்டிங்கன்னா சூப்பராக வின்னிங் ஒரு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து நமக்கு நேற்று வந்துச்சு, இன்றைக்கி 1. அதே மாதிரி நமக்கு 25 நாளாக வந்து நமக்கு சி போர்டுலேயும் மூணாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 4, சி போர்டில் 5, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6, சி போர்டில் வந்து 4, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் அதே தான். ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23 நாளாக பெண்டிங், நாளையோட 24 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் உங்களுக்கு ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகாதா இல்லையானா. எனக்கு அது போக வேறு ஒரு சில நம்பர்கள் மேட்ச் ஆகுது, அது என்னன்றதையும் பார்த்தலாம். அதே மாதிரி பி போர்டில் 2, சி போர்டில் 2 தான் நமக்கு அமைதியாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3, சி போர்டில் வந்து 6. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து உங்களுக்கு 7, சி போர்டில் 3. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 1, சி போர்டில் 14. சரிங்களா? நமக்கு இருந்துச்சு 2 நாள் விந்துருச்சு பாருங்கள். இன்றைக்கி வந்து 0, இதுவும் 0, இதுவும் 0 தான். சரிங்களா? 2 0 வந்துச்சு. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 299 இல்லை, அப்போ நமக்கு 2 0வும் எடுத்துட்டாங்க. சரி, 2 9 நம்பர் எடுத்துட்டாங்க. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது நமக்கு 0 எடுத்திங்கன்னா 0 ஏ போர்டில் 1, பி போர்டில் 9, சி போர்டில் 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நாளையோட சேர்த்து ஒரு 10 10 நாளாக பெண்டிங். சரிங்களா? இப்போ நம்ம ஆவரேஜாக என்னங்க நம்பர் நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது தெளிவாக பார்த்தாலாம் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே ஆடுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே ஆடுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறது மெயினாக பாருங்கள். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த 418, சரிங்களா? இந்த 418 போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்களோ அதே மாதிரி போன வாரத்தில் 2 நம்பர் சேர்த்து கொடுத்தாங்க. அது மாதிரி மறுபடியும் இந்த ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி 2 நம்பர் சேர்த்து கொடுத்தாங்க. அந்த மாதிரி கொடுக்குறது அதாவது 374ன்னு கொடுத்தாங்க போன மாதம் ட்ராவில் தான். அது இந்த மாதம் ட்ராவில் இந்த மாதத்தில் நிர்மல் கம்பெனி இப்போ தான் ஃபஸ்ட்டு ட்ரா வருது 7ஆம் தேதி. சரிங்களா? அப்போது உங்களுக்கு போன மாதத்தில் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா இது மாதிரி தான் கொடுத்தாங்க. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு அதுலேருந்து வரைக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொடுக்குறோம். உங்கள் கணக்கு ஏதாவது ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 418 அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த 418 பேஸை வச்சு நமக்கு ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரியும் தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி நமக்கு இதில் ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்கான ஆல் போர்டு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஆல் போர்டு என்னங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு இன்றைக்கி அடிக்கக்கூடிய நம்பர் என்னங்க? 2 9 9. இதுக்கு என்னங்க வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு இதில் வந்து மெயினாக நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் வந்து 8ஆம் நம்பர். எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 2க்கு 8, 9க்கு 8. சரிங்களா? அதே மாதிரி 9க்கு 8 இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நான் 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக நமக்கு வர வேண்டிய நம்பர் நாளைக்கு. சரிங்களா? ஏங்க 8ஆம் நம்பர் பேசிக்காக வரணும்னு கேட்குறீங்க அப்படின்னா நேற்று இங்கே வந்த கணக்கு பார்த்தாலும் உங்களுக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா? அதை கனெக்ட் பண்ணி 8 3ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கும் பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது போக உங்களுக்கு 418ங்கிறதுலையும் ஒரு 8ஆம் நம்பர் இருக்குது. அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்கணும், வேறு வழியே கிடையாது. சரிங்களா? ஏன்னா அது வரக்கு வாய்ப்புகள் அதிகமாகவும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி நாளைக்கு இன்னொரு ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ட்ரா நம்பர் பேஸ்டாக கொஞ்சம் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். சரிங்களா? அதை பேஸாக வச்சு பார்க்கும்போதும் ட்ரா நம்பர் பேஸ்டாகவும் ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா 133க்கு 32க்கு நமக்கு என்ன கொடுத்தாங்க? 1ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் கொடுத்து 3ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் கொடுத்து 2ஆம் நம்பருக்கு 9 நம்பர், அதாவது 299 அப்படிங்கிற இந்த நம்பர் கொடுத்துட்டாங்க இல்லையா?
இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு மேபி அதே மாதிரி நம்பர்கள் தான் திரும்ப கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொன்னால் 2 9 9ன்னு கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு நமக்கு என்ன ஒரு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். எட்டாம் நம்பர் வந்து நமக்கு பேசிக்காகவே நாளைக்கு வரணும் அப்படின்னு காமிக்குது. சரிங்களா? அந்த மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2க்கு 7, 9க்கு 7, 9க்கு 7ன்னு மேட்ச் ஆகலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 9க்கு 7, ரெண்டு போர்டு பெரிய நம்பர் இருக்குது. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு போர்டு பெரிய நம்பர் இருக்குது. அதுக்கு பேசிக்காக என்ன கொடுப்பாங்களோ அதான் கொடுக்க போகிறாங்க, வேறு ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா 8 7ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எட்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம் அப்படின்னு தோணுது. என்னுடைய கணக்கில் காமிக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா அதுதான் அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பராக இருக்குது. சரிங்களா? அதை கணக்கு பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி நாலாம் நம்பர், நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் கொடுக்குறோன்னா 2க்கு 4, 9க்கு 4, 9க்கு 4. நாலு நம்பர் எப்படிங்க இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்கன்னா ஒன்பதாம் நம்பருக்கு 4 நம்பர் மேட்ச் ஆகும், ரெண்டாம் நம்பருக்கு 4 நம்பர் மேட்ச் ஆகும். இப்போ 4 நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது நாளைக்கு இருக்குது. அது போக ட்ரா நம்பர்லேயும் நமக்கு 4 நம்பர் இருக்குது. அதே மாதிரி ட்ரையல் நம்பர்லேயும் ஒரு 4 நம்பர் 0 42 அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். அதையும் கொஞ்சம் மேட்ச் பண்ணி தான் ஆடுறோம். ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 2க்கு 4, 9க்கு 4, 9க்கு 4ன்னு ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் நம்பருக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் நம்பருடைய டேரெக்டான பவர் வந்து நாலாம் நம்பர் தான், அதில் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்னு ஒன்றாம் நம்பர். எதுக்கு ஒன்றாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா இங்கே பாருங்கள், 1க்கு 2க்கு 1, 9க்கு 1, அதே மாதிரி இந்த ஒன்பதாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் அக்யூரேட்டாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறேன். அது போக ரெண்டு போக பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 9க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. அந்த மாதிரி வருதுன்னா கூட 299க்கு ஒரு ஒன்றாம் நம்பர் எங்கேயாச்சும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு எட்டாம் நம்பர் எதிர்பார்க்குறோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வரணும். ஏன்னா 2க்கு 8, 9க்கு 8, 9க்கு 8 அப்படி அந்த கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் 2க்கு 4, 9க்கு 4, 9க்கு 4 மேட்ச் ஆகலாம். அதனால தான் 84 அப்படிங்கிற இந்த நம்பர் கொண்டு வரோம். சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பர் 2க்கு 7, 9க்கு 7, 9க்கு 7, அதே தான் உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் 2க்கு 1, 9க்கு 1, 9க்கு 1 அந்த கணக்கில் நம்ம கொடுக்குறோம். அப்போ எப்படி பார்த்தாலும் நம்ம ஆல் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிறதுக்கு, அதாவது 84 71க்குள்ளேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு மேக்ஸ் ஆகாதுன்றது மெயினாக பார்த்தீங்கன்னா 9க்கு மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு எட்டாம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நாலாம் நம்பர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏழாம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒன்றாம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் நமக்கு இதுக்குள்ளே தாங்க அதிகமாக மேட்ச் ஆகுது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா 84 71 அப்படிங்கிற நம்பர்லேயே வந்து நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகி வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் கொடுக்குறோம். 4 நம்பர் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பர். நம்ம எப்பயுமே சொல்லிக் கொடுக்குறது தான், 2 நம்பர் கன்ஃபார்ம் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.